திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மாணிக்க வண்ண பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 190வது திருப்பதிகம் திருமருகல். திருமுறை 2 18வது திருப்பதிகம். திருமருகல் அம்மா கோச்சங்க நாயனாரால் கட்டப்பட்ட திருப்பணி. சுவாமி சுயம்பு மூர்த்தி. அப்பர் பெருமானாலும் சம்பந்த பெருமானாலும் பாடப்பெற்ற திருப்பதி. மருகல் அப்படின்னா வாழை, கல்வாழை தலவிருஷமாக இருக்கிறதுனாலே திருமருகல் என்று அழைக்கப்பட்டது. ரொம்ப அற்புதமான பதி. நம்முடைய செங்காட்டங்குடி பக்கத்திலே இருக்கக்கூடிய பதி. திருப்புகலூரை சுற்றி நிறைய சிவாலயம், அதில் ஒன்று தான் திருமருகல். இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த பதிகத்தினுடைய பின்புலம். இந்த பதிகத்தை சுவாமி ஞானசம்பந்தர் எப்படி எந்த சூழ்நிலையில படிச்சாருங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு வரலாறு. வைப்பூர் அப்படிங்கிற ஒரு திருமருகல் பக்கத்திலே இருக்கு. மெயின் ரோட்லேயே இப்போ கூட பார்த்தீங்கன்னா வைப்பூர்னு போட்டிருக்கும். அந்த வைப்பூர்ல தாமன்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு 7 பெண்கள், ஒரு தாய் மாமன், அதாவது தன்னுடைய மனைவி கூட பிறந்த பையன் ஒருத்தன், 7 பெண்கள். அப்ப மூத்த பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாரு. ஆனா வைக்கல, வேற இடத்துல பொண்ணை கொடுத்துட்டார். இந்த மாதிரி அடுத்த பிள்ளை உனக்கு, அடுத்த பிள்ளை உனக்குன்னு சொல்லியே எல்லா 6 பிள்ளைகளையும் வெளியில கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டார். இப்போ 7வது பிள்ளை ரொம்ப அறிவான சிவபக்தியுடைய பிள்ளை. அந்த பிள்ளை என்ன சொல்றா, தாய் மாமன் இடத்துல எங்க அப்பா உன்னை 6 பிள்ளை தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு, என்னையும் வெளில திருமணம் பண்ணிடுவாரு, அதனால் நாம திருமணத்தில் தங்கி காலையில திருமருகல் சிவாலயத்தில் நம்ம திருமணம் செய்துக்கலாம்னு சொல்லி இரவு இரவாக திருமருகல் கோவில் அருகே இருக்கக்கூடிய திருமணத்தில் தங்கியிருக்காங்க. அப்படி தங்கும்போது அந்த செட்டி பையன், அந்த வியாபார பையனுடைய உடலை பாம்பு தீண்டிடுது. பாம்பு தீண்டப்பட்டவர் இறந்துடுறார். இப்போ இந்த பாப்பாவுக்கு செய்தது அறியாது அந்த பையனை தொடாம பாருங்க. அதுதான் திருமணத்துக்கு பிறகுதான் இந்த கல்யாணம். இப்பெல்லாம் பாருங்க, நிச்சயதார்த்தத்திலேயே இனிப்பு கொடுக்கறது என்னென்னமோ அது மாதிரிலாம் நம்முடைய வழக்கம் இல்லை அது. அதனால அந்த மாதிரி தொடாமல் அந்த பிள்ளை அழுவுது. நைட்டு இரவெல்லாம் தூங்காமல் அழுகுது. இப்போ காலையில் நம்முடைய மாணிக்கவண்ணரை பார்க்க நம்ம சம்பந்த பெருமான் அவருடைய திருமணத்திலிருந்து கிளம்புறாரு. அந்த அழுக சத்தம் கேட்குது. என்னடா இது அழுகு பாருங்க, சமுதாய பணி எப்படி செய்கிறாங்க பாரு, யார் அழுதானே யார் போன, நம்ம கோயில் பொண்ணு போல. சம்பந்த பெருமான் அப்படியே அந்த அடுத்த மடம் இன்னொரு மடத்துக்கு போறாரு. நடந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிள்ளை பெரிய சிவபக்தியான பிள்ளையா இருக்கே அப்படின்னு ரொம்ப ஆனந்தப்பட்டு கட்டாயமா இந்த மணமகனை உயிர்ப்பித்திட வைக்கணும்னு சொல்லிட்டு சடையா யெனுமால் சரணி எனுமால் இந்த அருமையான பதிகம்.
இந்த பதியம் படித்த உடனே அந்த பையன் விடம் நீங்கப்படுறான், அந்த நஞ்சு நீங்கிருது. அதுதான் ரொம்ப ஆச்சரியம் பாருங்க. ஒரு சாதாரண உயிரை அந்த உயிருக்கு ஆற்றல் புகுத்தக்கூடிய ஆற்றல் உடைய உயிர் வரும்போது அது எழுந்துருது. இதுதான் விஷயமே. இப்போ மூலன் உடல்ல சுந்தரர் புகுறாரு, மூலன் திருமூலனா எந்திரிச்சிடுறார். அதுபோல அது வந்து பெரிய யோக நிலை. திருஞான சம்பந்தம் பண்றது பெரிய யோகம். ஏன்னா இன்னொரு உடல் உடைய உயிரை ஆற்றல் படுத்தி அந்த உயிரிலேயே அந்த உடலிலே போய் அடக்கி அந்த உடலை எழுப்புறார் பாருங்க. அதான் அந்த எழுப்புற உடனே இருவரையும் கூட்டிட்டு போய் சுவாமி திருமுன்பு திருமணம் பண்ணி வைக்கிறார். இந்த பதிகத்தில் 2-3 ரொம்ப ஹைலைட்ஸ் இருக்கு. அதை நம்ம பதிகம் படிக்கும்போது நம்ம ருசிப்போம். ஆக இந்த பதிகத்தினுடைய அதுதான் பெரும்பாலும் திருமணம் தடைபடுறவங்க இந்த பதிகத்தை படித்தார்கள்னு சொன்னால் கட்டாயமாக சுவாமி திருவருளால் நல்ல கணவர் அவங்களுக்கு கிடைப்பாங்க. திருச்சிற்றம்பலம். சடையா யெனுமால் சரணி எனுமால், சடையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான் அந்த பிள்ளை. நீதான் எனக்கு சரண் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். விடையா யெனுமால் காளைய பெருமையில விடபத்திலே வரக்கூடிய பெருமான் என்றும், வெறுவா விழுமால் அப்படியே பெருமானே என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு சொல்லி பயந்து அப்படியே விழுறா, மயங்கி விழுகிறாள். மடையார் குவளை மலரும் Marugal, நல்ல குவளை மலர்கள் அள்ளி மலர்கள் எல்லாம் பூத்து குலுங்கக்கூடிய அந்த மருகலில் உடையாய் தகுமோ இவள் உள்மெளிவே. இந்த பிள்ளை அப்படியே மனசினுடைய வருத்தத்துல அப்படியே விழுந்து கிடக்கிறாளேப்பா, இது தகுமோ உன்னுடைய பெருமைக்கு இது வந்து ஏற்புடையதோ அப்படியா அப்படி சொல்லிட்டு சாமிகிட்ட விண்ணப்பம் பண்ற. சிந்தா யெனுமால் சிவனே யெனுமால், என் சிந்தையே சிவம் சிவனே என்றும், இந்த எனுமால் என்றும், முந்தாய் யெனுமால் அதே நம் முன்னை பழம்பொருளுக்கு முன்னை பழம்பொருள் பின்னை புதுமைக்கும் பேத்திய பெற்றினை. திருவாசகம். முந்தாயனா எல்லாருக்கும் முன்னோன், முதல் வாயெனுமால் எல்லாருக்கும் முதல் அவர்தான் ஆதி. கொத்தார் குவளை குளவும் Marugal, நல்ல குவளை மலரெல்லாம் பூங்கொத்துக்கள் எல்லாம் நிறைந்திருக்கூடிய திருமருகலில எந்தாய் தகுமோ இவள் ஏசரவே. ஏசரவுனா துன்பம். இந்த துன்பத்தை நீ போக்காதது உன்னுடைய பெருமைக்கு தகுமோ சொல்ற.
அரையார் கழலும் அழல்வாய் அறவும். அறையினா ஒளித்தல், உடைய பாத சிலம்பொலி எப்பயும் ஒலிக்கக்கூடிய சிலம்பு, சலங்கை. அழல் வாய் அறவும் அப்படியே விஷத்தை கக்கக்கூடிய அந்த தீய கக்கக்கூடிய பாம்பு. பிற யார் சடையும் நல்ல சடையில நிலவு உடையாய். பெரிய மறையார் Marugal மகிழ்வாய். அதனால பெரிய மறையார்னா வேதங்களை எல்லாம் கற்று தெளிந்து இருக்கக்கூடிய மறையவர்கள். Marugal மகிழ்வாய் அப்படின்னு மருகலிலே அவர்களெல்லாம் இருக்கக்கூடிய மருகலிலே மகிழ்ந்து இருக்கக்கூடிய பெருமானே, இவளை இறையார் வளை கொண்டு எழில் ஒவ்வினையே. எழில்னா அழகு. இந்த பிள்ளை அந்த ஒரு நாள் ராத்திரியிலே அப்படியே வாடி போய் அப்படியே போய் விழுந்து போச்சு. ஆக அவருடைய அழகெல்லாம் நீங்கிருச்சு. வலை கொண்டுனா அந்த வளையல் எல்லாம் மெலிந்து அணிந்திருந்த வளையல் எல்லாமே விழுந்துருச்சு. அப்படியே அழகும் போய் அப்படியே ஆயிட்டு. ஒளி நீர் சடையில், ஒளியில சப்தம் அப்படியே கங்கை ஆர்ப்பரித்து வர சத்தம் போட்டுட்டு வர கங்கையை சடையில் வச்சிருக்க பெருமானே, கரந்தாய்னா மறைத்திரு வைத்தாய். உலகம் பழனி திரிவாய், உலகத்தை சுற்றி நீ பிச்சை எடுத்து திரிவாய். பழியில் புகழாய், பழியில்லாத புகழுடைய பெருமானே. மழி நீர் Marugal மகிழ்வாய், இந்த நீர் நிறைந்த எங்கும் நீர் நிறைந்திருக்கூடிய மருகலிலே மகிழ்ந்திருப்ப பெருமானே. இவளை மெலி நீர்மையன் ஆக்கவும், மெலி நீர்மயல் ஆக்கவும் வேண்டினையே. வேண்டின விரும்புதல். இப்ப இந்த பிள்ளை அப்படியே மெலிந்து அப்படி நலிந்து இப்படி ஆக்குவதற்கு நீ விருப்பப்படுறியா? துணி நீல வண்ணம், ஆனா தெளிந்த ப்ளூ, டார்க் ப்ளூ, கருநீலம். முகில் தோன்றி என்ன மணி நீல கண்டமுடையாய், அந்த மேகம் போன்ற, அந்த கருநீல மேகம் போன்ற கண்டத்திலே கரையுடைய நீலகண்டன். Marugal கனி நீல வண்டார் குடலால். இந்த வண்டுகள் என்ன பண்ணுமா, அப்படியே அந்த அம்மா வச்சுக்கிற கூந்தல்ல மலர்களை எல்லாம் அப்படியே தேன் உரிய போய் வண்டார் தெரியுமா அந்த கூந்தல் முழுவதும் கரேர்னு. அப்படிப்பட்ட ஒரு நீண்ட கூந்தல் உடைய பெண்ணாச்சே இந்த பிள்ளை. இவள் தன் அணி நீல ஒன்கண் அயர்வு ஆக்கினையே. இவருடைய கண்கள் அப்படியே கவலையில கலங்கி போய் நிற்கும்படி ஆக்கிட்டியப்பா.
பலரும் பரவப்படுவாய். உனக்கு என்னப்பா எல்லாரும் உன்னை வந்து கும்பிட்டா தான் வேலை நடக்கும், வந்துக்கிட்டே இருப்பாங்க லட்சக்கணக்கில். சடை மேல் மலரும் பிறை ஒன்று உடையாய். சடையில நிலவு வைத்திருக்கிற பெருமாள். Marugal புலரும் தனையும் துயிலால். இவ காலையில விடியிற வரையிலும் தூங்கவே இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? அப்பதான் விடியுது. அப்ப ஏறத்தாழ ஒரு 5:30 மணிக்கு இந்த செயல் நடந்தது. அதை விடியும் வரையும் தூங்காம இருக்காளே துயிலாள். புடை போந்தளரும் படுமோ. புடை போந்துன்னா அந்த அருகாமையில வந்து இந்த பழிச்சொல்லாம் இவளுக்கு வந்து காதுல விழுமே, பாரு எவ்வளோ எப்படி கூட்டு போய் கொண்டுட்டாளேன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி சொல்லுவாங்களே, அந்த பழிச்சொல் வருமே. அடியாள் இவளே. பா என்ன அருமை பாருங்க, அடியாள்னு சொல்றார் சுவாமி. பெருமாளுக்கு அடிமை பூண்ட பிள்ளாச்சேப்பா, இது அவனுக்கு இது மாதிரி பண்றியே தக்கதோ. வலுவான் பெருமான் கழல் வாழ்க என. வலுவான்னா தவறாம உன்னை எப்போதும் போற்றி வழிபடுவா. பெருமான் கழல் வாழ்க என்று கூறி எனா அப்படின்னு. எழுவான் நிலைவாள் இரவும் பகலோ. இதான் முக்கியமா கவனிக்க வேண்டியது. எழுதல்னா தூங்கி எழும்போது உன் நினைவாவே எந்திப்பாப்பா, இரவும் பகலும் உன்னை நினைச்சுக்கிட்டே இருப்பா. இதுதான் அந்த பையன் உயிர்ப்பித்து எழுந்து வர்றதுக்கான காரணம். இந்த பிள்ளை எவ்வளோ பெரிய சிவபக்தியுடைய பிள்ளைங்கிறது இது வந்து வெளிப்படுது. ஏன்னா ஞானசம்பந்த பெருமான் உத்தரவாதம் கொடுக்குறார், இந்த பிள்ளை காலைல எந்திக்கும் போதே உன்னை நினச்சிதான் எந்திக்கும், ராவும் பகலும் உன் நினைவாகவே இருக்கும். அதனால இந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளை அவ்வளோ நல்ல சைவ நெறியில் இருக்க போய் தான் தன் அப்பா செய்த தவற சரிப்படுத்துச்சு. அதுதான் தர்ம நெறியில நின்று இருக்கு. ஏன்னா அந்த பிள்ளைய எதுக்கு தாய் மாமா வேற நல்லா பணக்காரனா பார்த்து கேட்க முடியாது, போயிருக்கலாம் இல்லையா? அதல்ல. அப்போ ஏதோ ஒரு தர்ம நெறியை நிலைப்படுத்துறதுக்கு தன் தகப்பனாருக்கு தீராத பழி வரக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தான் அந்த பிள்ளை அப்படி. அதான் சிறந்த சிவபக்தி. அதான் அண்டர்லைன் பண்ணணும். மனு வாழ்வுடையாய். அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த பதிகத்தை படித்து உடனே திருமணமாகக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய பெண்கள் அதுவரையிலும் இறைவனை இறப்பு நாப்பகலாய் நினையலைனா கூட திருமணத்துக்கு பிறகாது நமக்கு பெருமான் விட்ட கொடுத்த அற்புதமான வாழ்க்கையை நினைச்சு இரவும் பகலும் நினைக்கணும் நன்றியோட. அதுதான் முக்கியம். மழுவாள் உடையால் Marugal பெருமான் தொழுவாள் இவளை துயராக்கினையே. மழுவான பரசு வச்சுக்கிற சிவபெருமானே இவனை இப்படி தொடர்ந்து வழிபாடு பண்ணுவான். அவளை தயவு செய்து துயரம் பண்ணிடாத சாமி. இலங்கைக்கு இறைவன் ராவணன் பிலங்கள் எடுப்ப கைலை மலை எடுக்க துலங்கள் விரல் உண்டலோ.
அப்படியே நல்லா விளங்கியன்னு அர்த்தம். துலங்குதல்னா அப்படியே சுவாமியுடைய கால் எடுத்து விரல் எடுத்து வைக்கிறார், ஊன்றார், அழுத்துறார். தோன்றலனாய் என்ன பண்றான், என்ன செய்யுதுன்னே தெரியல. வளங்கொள் மதில் சூழ் Marugal பெருமான். உடனே சுவாமியை வளமா வந்து காக்கா பிடிக்க ஆரம்பிச்சுட்டான். சாமிக்கு பாட்டெல்லாம் பாடி ஐயா சாமின்னு காலில் விழுந்து ஒரு வழியா ஆணவ மலம் நீங்கினோடனே அப்பாவும் அருள் புரிஞ்சாரு. அலங்கள் இவளை அலர் ஆக்கினையே. இந்த அலர்னா துன்பம். நல்ல இந்த அலங்கல் இவளைனா இந்த மாலை சூட்டி இருக்கக்கூடிய இவளை இந்த மாதிரி துயராக்கிட்டே, அதாவது மணமாலை சூட்ட போறா இல்லையா, திருக்கல்யாணம் போக போறா நேரத்தில் இப்படி ஆகிப்போச்சே. எரியார் சடையும் அடியும் இருவர். எரியார் சடைனா தீ போன்ற வண்ணத்தில் உள்ள திருச்சடை. அடியும் இருவர் யாரு? பிரம்மனும் திருமாலும். தெரியாததுவோ தீத்திரல் ஆயவனே. யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு, பார்க்க முடியாத அளவுக்கு ஒரே நெருப்பு மலையா அண்ணாமலையா இருக்கார். மரியார் பிரியா, இதை ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். மரியார் பிரியா. மரியார்னா மரணமிலா பெருவாழ்வு வாழும் ஜீவமுக்தர்கள் எப்போதும் இருக்கக்கூடிய திருமருகல். பிரியார் Marugal பெருமான் அரியாள் இவளை, சுவாமி அரிய குணங்களை எல்லாம் உடைய இவளை, இதுதான் அரியாள்னு சொல்றார். அயர்வாக்கினையே, களைப்பு துன்பம் இவையெல்லாம் அயர்வு ஆக்கினையே. அறிவில் சமனும் அலர் சாக்கியரும். அறிவில்னா இந்த இடத்துல அந்த சிவஞானம்ங்கிற அறிவு இல்லாதவங்க. அலர் சாக்கியரும் இந்த இடத்துல அலருங்கிறதுக்கு எங்கும் அப்படியே வியாபித்து பறந்து அவங்களுடைய கூட்டங்கள் இருக்கும். பௌத்தர்கள் அப்படி வாழக்கூடிய இருக்கக்கூடிய பௌத்தர்களும் நெறி அல்லன செய்தனர். அவங்க வாழ்க்கையை ஒழுக்க முறையாக நடத்தலை. நின்று உணர்வர், அதுனா நின்று உண்ணும் அமணனும் சொல்றாங்க இல்லையா, அதுபோல எல்லாமே நின்ற மாதிரியே செய்துட்டு போயிடுவாங்க. மறி ஏந்து கையாய், சிவபெருமானே நீ மறி மான் மறி மான்குட்டி வைத்திருக்கிறாயே Marugal பெருமான். நெறி யார் குழலி, நெறினா அடர்ந்த கூந்தலை உடைய இந்த பிள்ளை நிறை நீக்கினையே. என்ன நிறைனா அந்த சுவாமியுடைய அன்பை பெற்றுவதற்கான அத்தனை தகுதி உடையதுதான் நிறை. அப்படிப்பட்ட பிள்ளைய நீ அதை நீக்கிடலாமா? அந்த பிள்ளையை ஏற்றுக்கணும்ல நீ அப்படி சொல்ற. அடுத்தது பதிகம் நிறைவாகுது. 11வது பாடல். வயஞானமல்லார் Marugal பெருமான். அது என்னன்னா அந்த எல்லாரையும் தன் பக்கம் வயப்படுத்தக்கூடிய ஆற்றல் உடையவர்கள் எல்லாம் அந்த சித்தர்களெல்லாம் வாழக்கூடிய இந்த மருகலிலே இருக்கக்கூடிய பெருமான் அர்த்தம். சுவாமிக்கு தன்மையப்படுத்துறது 8 குணத்துல ஒன்று. அது கைவரப்பட்ட சித்தர்கள் இங்கே வாழ்றாங்களாம். இப்படிப்பட்ட வல்லமை உடையவர்கள் வாழக்கூடிய Marugal பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடி உள்குதலால் திருவடியே தஞ்சம் உள் தெளிவார்க்கு. எது உயர் ஞானம்னா திருவடியிலேயே தஞ்சமா இருக்கக்கூடிய நெஞ்சுதான் உயர்ந்த ஞானம் பெறும். அப்படிப்பட்ட நிலையை உணர்ந்து உள்குதலால் யார் இது மாதிரி செய்யறது? ஞான சம்பந்தன், இயல் ஞான சம்பந்தன் பாடவல்லார். ஞான சம்பந்தன பாட, ஞானசம்பந்தர் சொன்ன இந்த பாடலை வல்லவர், பாடிய வல்லவர்கள் வியன் ஞானமெல்லாம் விளங்கும் புகழே. அது என்னன்னா வியன்னா வியப்பு, எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய நிலை. ஞானம்னா பூமி, தொங்குதல். அவங்க இடம் அண்டமெல்லாம் பரவி அவங்களுடைய புகழ் நிலைத்து நிற்கும். அதுதான் மலர்மிசை மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அவங்க புகழ் இப்போ பாருங்க, மார்க்கண்டேன இப்பயும் சொல்லிடுறோம் இல்லையா? எத்தனையோ களி முடிஞ்சிருச்சு, எத்தனையோ பிறப்பு யுகம் முடிஞ்சாலும் மார்க்கண்டேன பேசிக்கிட்டு இருக்கும். அது போலதான் சிவாய நம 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 சிவாய.